மங்களம்.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் ஒற்றுமிக்கும் செச்சிவைக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்றிவைக்கும் சிற்சிவைக்கும் மங்களம்.
நாமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவோ.
நாமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவோ.
நேரிடாத இன்பம் வெற்றி பெற்றவர்களுக்கு இம்முறை
கர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடைய சங்கராய சங்கராய சாஸ்வதாய.
சங்கராய சங்கராய. ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே இருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக.
அஞ்ஞான வயக்கத்தாழை அம்மன் சுவாமியே, இந்திய திருநாட்டின் சொந்த மதமா இந்து மதத்தை விட்டு விலகி சென்றோர்கள் அனைவரும் மீண்டும் தாய் மதம் திரும்பிட எல்லாம் வல்ல வயக்கத்தாழை அம்மன் தேவியே அருள் புரிவாயாக.
விளைவாழும் இந்திய திருநாட்டில் சொந்த மதமா இந்து மதத்தை விட்டு விலகி சென்றோர்கள் அனைவரும் மீண்டும் தாய் மதம் திரும்பிட
அனைத்து ஊர் ஹிந்து மக்களும் ஒருவரில் ஒன்றுபட்டு செயல் புரிவார்களாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இனிதே ரெண்டாயிரத்தி ஏழு திருவிளக்கு பூஜை நிறைவு பெற்றது. தீபங்களை நிறுத்தி பிரசாதம் எடுத்து வைத்து அமைதியாக அமர வேண்டும். குலுக்கல் முறையில் பரிசும் அன்னதானமும் நடைபெறும். அமைதி காத்து விழாவினை சிறப்பிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.